வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது.
கொஞ்சம் தயவு செஞ்சு உட்காந்துங்கண்ணா. அஜ்மீர் எல்லாரும் உட்கார வைங்கண்ணா.
நீங்க எவ்வளவு சீக்கிரமா உட்கார்ந்து அமைதி காட்டுறீங்களோ நிகழ்ச்சி ஆரம்பிச்சிடும். நிகழ்ச்சி சீக்கிரம் ஆரம்பிக்க. தமிழகத்தின் அழகிய திருமகனார் எங்கள் தலைவர் அவர்கள் அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் தளபதியின் நிழலாய், தலைமை கழகத்தின் செயலாய், இளைஞர்களை இட்டுச் செல்லும் புயலாய் எங்கள் வழிகாட்டி கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் எங்கள் கொள்கை காவலரை கோவில்கள் நகரத்தில் அழைப்பதில் நாங்கள் மட்டுமல்ல, எங்கள் நகரமே பெருமை அடைகிறது. கடந்த நிர்வாக பொறுப்பை ஏற்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தஞ்சை மாவட்டத்திலே நல்வழியில் அழைத்துச் செல்லும் எங்கள் சோழமண்டல தளபதி தஞ்சை மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் ரா விஜய் சரவணன் அவர்களை சொற்பொழிவாற்றுவதற்கு உங்கள் விருப்பத்துடன் அழைக்கின்றேன்.
இனிய மாலை வேளையில் உற்சாகத்தோடும் தளபதியார் நமக்கு வாழ்நாள் பரிசாக தந்திட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாட்டின் சிறப்பு மிகுந்த முதல் மாநில மாநாட்டை எப்படியெல்லாம் கொண்டாட தமிழகம் மட்டுமல்ல உலகமெங்கும் வாழுகின்ற தமிழர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் எடுத்து கூறி கழக தலைவர் தளபதி அவர்களின் புகழ் பரப்பும் வானம்பாடியாய் விளையாடி கொண்டிருக்கின்ற தம்பிமார்களுக்கு நல்ல கருத்துக்களை வழங்க வருகை தந்துள்ள தளபதியாரின் எண்ணங்களை எல்லாம் வண்ணங்களாக்கி கொண்டிருக்கும் எங்கள் ஒப்பற்ற தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய முன்னோடி மற்றும் பொறுப்பாளர்களே, எதிரிலே நம் வெற்றி கழகத்தை நாளை கோட்டையிலே கோலோச்ச வைப்பதற்காக அல்லும் பகலும் அயராது உழைக்க காத்திருக்கின்ற சகோதரர்களே, நண்பர்களே, நண்பிகளே, தோழிகளே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் மாலை வணக்கத்தை தஞ்சை மாவட்ட கழகத்தின் சார்பில் தெரிவித்து, ஒரு ஆச்சரியமான ஒரு விழா, மற்றவர்களுக்கு இது ஒரு அதிசயமான விழா. ஏன் என்று சொன்னால் பொதுச் செயலாளர் அவர்கள் வருத்தப்பட மாட்டார்கள் என்கிற உரிமையோடு சொல்லிக் கொள்கிறேன். ஒன்றரை தினங்களில் ஒரு ஒரு மாதத்தில் பிறந்த கட்சி இப்படி ஒரு கூட்டத்தை எந்த வித காசு பணம் கொடுக்காமல், ஆசை வார்த்தை காட்டாமல், அதிகார மையத்தில் இல்லாமல், அதிகாரம் என்பது என்னவென்றே தெரியாமல் தளபதி அவர்கள் சொன்னார்களே, அடிபட்டு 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 ஒருவன் புழுங்கும் பொழுது எழுந்து வருவான் ஒரு தலைவன் என்று. அந்த அடிபட்டு ஒடுக்கப்பட்டு புழுக்கத்திலிருந்து வருகின்ற ஒரு தலைவன் நம் தளபதியின் கரத்தை இந்த அரசின் பேனாவை பிடிக்க வைக்காமல் விடமாட்டோம் என்கிற எண்ணத்தோடு தன்னெழுச்சியாக குழுமி இருக்கின்ற இந்த கூட்டத்தை உருவாக்க தமிழகத்தில் இதுவரைக்கும் எந்த கட்சியும் பிறக்கவில்லை, இனிமேலும் பிறக்க போவதில்லை. அப்படிப்பட்ட ஒரு எழுச்சியை இந்த குடந்தை மாநகரத்திலே வழங்கி இருக்கிறீர்கள். அதற்காக உழைத்திருக்கிற அத்துணை தம்பிமார்களையும் தோழர்களையும் நான் பாராட்டி, உண்மையிலேயே எனக்கே நீண்ட கால கனவு குடந்தையிலே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நடத்த வேண்டும் என்பது. அது இன்றைக்கு கடந்த இருபத்தி எட்டு ஆண்டு கால இந்த மக்கள் இயக்கம், நற்பணி மன்றம், ரசிகர் மன்றம் என்ற அனைத்து பரிணாமங்களிலும் பணியாற்றிய எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் பெருமையையும் தருகிறது. அத்தோடு சேர்த்து நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் மிகுந்த பரந்த மனப்பான்மையோடு ஒரு ஏழு மாவட்டத்திற்கு நமது காவிரி டெல்டா மாவட்டத்தை ஒருங்கிணை ஒரே நகர்த்த வேண்டும் என்பதை சொல்லி அதிலே அவர்கள் உழைப்பை உடல் சோர்வை பயன்படுத்தாமல் பங்கெடுத்திருக்கிறார்கள். அத்தனை உத்வேகத்தையும் தந்த தளபதி அவர்களையும் நமது பொதுச் செயலாளர் அவர்களையும் உங்கள் அனைவரின் சார்பில் வருக வருக என்று மீண்டும் வரவேற்று, எல்லா இடத்திலும் எழுச்சியும் மகிழ்ச்சியும் பொங்கிய இந்த ஆலோசனை கூட்டம். தஞ்சை தரணி என்பது எப்போதும் கட்டுக்கும் கண்ணியத்திற்கும் பெயர் பெற்ற மாவட்டம், மகத்தான பல தலைவர்களை தந்த மாவட்டம். ஆகவே நம்முடைய இந்த ஆலோசனை கூட்டத்தின் முதல் நிகழ்ச்சியாக தளபதி அவர்கள் தானே எடுத்துக்கொண்டு நாமும் பின்பற்ற வேண்டும் என்று சொன்ன கழகத்தின் உறுதிமொழியை அன்பு தம்பி தொகுதி பொறுப்பாளர் மற்றும் மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் வினோத் ரவி வாசிக்க அனைவரும் தம் நெஞ்சில் விரல் வைத்து தளபதி அவர்கள் காட்டிய வழியில் உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவோம். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த புலிப்பேர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவோம். இந்திய அரசியல் சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காத்து பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவோம். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமை ஆற்றுவோம் என்று உறுதியளிக்கிறோம். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவோம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடை கடைபிடிப்போம் என்று உளமாற நாம் அனைவரும் உறுதி கூறுகிறோம். நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி வினோத் ரவி.
அனைத்து நிர்வாகிகளும் கஷ்டப்பட்டு உழைத்ததற்கு மக்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது அண்ணன் பொதுச்செயலாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அண்ணன் சிறப்பாற்றை வழங்குகிறார்.
மண்ணார்ந்த கோபுரங்கள் எங்கள் அண்ணாருக்கு சரியாசனம் தந்தது போல் அன்னை தமிழகமே எங்கள் தலைவருக்கு சிம்மாசனம் தரத்தான் போகிறது. ஆலோசனை வழங்க எங்கள் ஆளுமையை அன்போடு அழைக்கின்றோம்.
மரியாதைக்குரிய தஞ்சாவூர் மாவட்ட பொறுப்பாளர் சகோதரர் சரவணன் அவர்களே, மதிப்புக்கும் மரியாதைக்குரிய கும்பகோண மாவட்ட தலைவர் சகோதரர் நிசாம் அவர்களே, மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நாகப்பட்டினம் மாவட்ட தலைவர் அண்ணன் சுகுமார் அவர்களே, மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் சகோதரர் குட்டி கோபி அவர்களே மற்றும் கும்பகோணம் இளைஞரணி தலைவர் முத்து அவர்களே, நகர தலைவர் அண்ணன் தங்கதுரை அவர்களே, தஞ்சாவூர் மாவட்ட இளைஞரணி தலைவர் சகோதரர் ரமேஷ் அவர்களே மற்றும் இந்த விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த வினோத் அவர்களுக்கும் அவருடன் இருக்கும் நண்பர்களுக்கும் மேடையில இங்கு நின்று கொண்டிருக்கும் கீழே இருக்கிற இரவு பகல் பாராமல் உழைத்து கொண்டு என்றும் இருக்கிற தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் தளபதி சார்பாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா ஆலோசனை கூட்டம் என்று அழைத்தார்கள். நான் ஆலோசனை கூட்டத்திற்கு வரவில்லை. தளபதி அவர்களுடைய சொல்லுக்கு இணங்க உங்களை நேரடியாக அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடுக்கு உங்களை அழைக்க வந்திருக்கிறேன்.
எல்லா இடத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னா நான் பத்து நிமிஷம் இல்ல பத்து பன்னெண்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல பேசல. ஏன்னா நான் வந்தது தளபதி என்னை அனுப்பிச்சு வச்சது. அவர் வீடு வீடாக வந்து உங்களை மாநாட்டுக்கு அழைக்க வேண்டும், அதற்கு சாத்தியமில்லை, நீங்கள் சென்று அவர்களை அழைத்து மாநாட்டுக்கு வரும்படி உன்னை கேட்டுக்கொள்கிறோம் என்றதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு இந்த ஆலோசனை சொல்லணும் போகணும்னா நம்மளுடைய கட்சிக்கு தேவையில்லைங்க. எல்லாம் கட்டுக்கோப்பா கடமையோட ஒழுங்கா ஒழுக்கத்தோட இருக்கிற ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். எங்க ஆளுங்கன்னா கொஞ்சம் ஆர்வ கோளாறுல இருப்பாங்க, சர்ரு புருன்னு வண்டி எடுத்துன்னு போவாங்க, காரை ஓட்டுவாங்க, அதுதானே ஒழிய மக்கள்கிட்ட பாசத்தோட அன்போட நடக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இங்க இருக்கும் ஒன்றியம், நகரம், கிளை எல்லோருக்கும் உங்களுக்கு நாங்கள் தளபதி சார்பாக தளபதியே உங்களை அழைத்தார் என்று நீங்கள் வெற்றி மாநாட்டிற்கு வர வேண்டும் என்று உங்களை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கும்பகோணம் என்பது ஒரு புண்ணிய பூமி. உலகத்துல உலகத்துல எழுநூத்தி பத்து பேர் எழுநூத்தி பத்து கோடி மக்கள் இருக்கிறார்கள். அதுல நிறைய பேருக்கு தெரிந்த ஒரு ஊர் அது கும்பகோணம் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர்களை உருவாக்கிய ஒரு பூமி இந்த கும்பகோணம் பூமி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு, அது மட்டுமல்லாமல் அந்த பூமியில் இருந்து நம்மளுடைய மாநாட்டிற்கு நீங்கள் வருகிறீர்கள் என்று சொல்லும் போது மிக மிக சந்தோஷமாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு அப்பால் போல் நீங்கள் காலையிலிருந்து காத்துன்னு இருக்கிறீங்க. நான் ஒவ்வொரு மாவட்டமா அப்படியே ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான் பேசிட்டு வந்திருந்தேன். பயங்கரமான வரவேற்பு. அந்த ஜெயங்கொண்டம்லேருந்து அரியலூர் ஜெயங்கொண்டம் தாண்டி வந்தது கும்பகோணம் வர்ற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமான ஒரு வரவேற்பு. அந்த வரவேற்பெல்லாம் எனக்கு அல்ல, இந்த ஆனந்துக்காக அல்ல, முழுக்க முழுக்க தலைவன் தளபதிக்காகத்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டம்லாம் நீங்க பாத்தீங்கன்னு வச்சீங்கன்னா, நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினரா இருந்திருக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை நான் கூட்டணும் அப்படின்னா குறைஞ்சது ரெண்டு மாசம் ஆகுங்க. இந்த கூட்டத்தை கூட்டணும் அப்படின்னா ரெண்டு மாசம் ஆகும். அது மட்டும் இல்லாம நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஏன் நீ லைட்டு போடல, ரோடு என்ன ஆச்சு, என் வீட்டுக்கு வேலை வாங்கி தரல, டிரான்ஸ்ஃபர் வாங்கி தரலையா, கூட்டத்துக்கு வரைக்கும் கூப்பிடுறீங்களா, இப்படி எல்லாம் பல்வேறு கேள்விகள் வருங்க.
ஆனா தலைவன் தளபதின்றத ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தலைவன் முகத்தை காட்டினாலே இந்த அருமையான ஒரு கூட்டம் தான் இந்த தளபதியுடைய கூட்டம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு குடும்பம், எங்களுக்கு குடும்பம், இது தளபதியுடைய குடும்பம் தாங்க இதெல்லாம். இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நேரம் காலம் எதுவும் பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றது கிடையாது. நேத்து மீட்டிங் வச்சிருந்தோம், முந்தா நாள் மீட்டிங் வச்சிருந்தோம். எந்த மீட்டிங் எந்த நாளா இருந்தாலும் சரிங்க, அந்த நாள் தலைவன் தளபதி அழைத்தால் அந்த நாளை எதிர்கொண்டு உழைக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் எங்களுடைய தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் தோழர்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கு எல்லாருக்கும் தீபாவளி அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. எங்களுக்கு எப்பயுமே பாத்தீங்கன்னா எங்க தலைவனை எப்ப நாங்க பாக்குறோமோ அதுதான் எங்களுக்கு ஒரு உண்மையான ஒரு நாளா இருக்கும், சந்தோஷமான நாளா இருக்கும். அந்த நாள் அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி எங்களுடைய மாநாடு, அன்றுதான் எங்களுக்கு தீபாவளி என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஒரு நிறுவனம் எனக்கு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ரெண்டு நாள் நீ லீவ் கொடுத்துரு. எவ்வளவு ஒரு முக்கியமான விசேஷ நாட்கள்லாம் வருது, நீ இப்ப போய் லீவ் கேட்கவ, இப்பயே நீ ஒரு மாசத்துக்கு முன்னாடி லீவ் கேட்கற அப்படின்னும் போது, இல்ல இல்ல நீ இருபத்தி ஆறாம் தேதி எனக்கு சாயங்காலம் கொடுத்தாலும் போதும், இருபத்தி ஏழாம் தேதி நீ எப்படி கூப்பிட்டாலும் சரி நான் வரமாட்டேன், நீ இப்படிலாம் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னா உனக்கு போனஸ் கொடுக்க மாட்டேன், சம்பளம் கொடுக்க மாட்டேன், உன் போனஸும் வேணாம் உன் சம்பளமும் வேணாம், எனக்கு என் தலைவன் முகத்தை நான் பார்க்கணும். அதுக்கோசரம் நான் பதினஞ்சு வருஷம் பதினெட்டு வருஷம் சீனியாரிட்டி போயிடுது, இஎஃப் பிடிக்க மாட்டேன், பிஎஃப் பிடிக்க மாட்டேன்னு நீ எதையும் பிடிக்கி பிடிக்காம போ, எனக்கு என் தலைவனை பார்க்கணும், அதனால நான் அன்னைக்கு லீவ் எடுத்துப்பேன் சொல்லக்கூடிய ஒரு நிர்வாகிகள் தோழர்கள் தான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நான் வந்து உங்களை வந்து மாநாட்டுக்கு இவ்வளவு பேர் வாங்க போங்கல்லாம் எங்களுடைய மாநாட்டுக்கு கூப்பிட வேண்டியதே இல்லைங்க. தானா தளபதி அழைத்தார் என்று சொன்னால் வருகிற ஒரு கூட்டம் தான் எங்களுடைய கூட்டம், எங்களுடைய மக்களுடைய கூட்டம். மாநாடு இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கிறேன். மேலும் இந்த மாநாட்டிற்கு நீங்கள் வருவது பெரியது அல்ல, ஜாக்கிரதையாக பாதுகாப்பாக நீங்க இந்த மாநாட்டுக்கு வர வேண்டும். யாரெல்லாம் நீங்கள் நமக்கு வேறு எதுவும் இல்லை, தலைவன் ஒருவர் என்ன சொல்கிறாரோ அதுபடி நாம் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எல்லோரும் பத்திரமாக மாநாட்டுக்கு வர வேண்டும். மீண்டும் மீண்டும் நான் நாலைந்து தடவை சொல்கிறேன் என்று சொன்னால் அந்த அளவிற்கு உங்கள் மீது தளபதி அவர்கள் பாசம் வைத்திருக்கிறார். நீங்கள் அவர் மீது பாசம் வைத்திருக்கிறீர்கள், அவர் உங்கள் மீது பாசம் வைத்திருக்கிறார். அதையெல்லாம் மனதில் வைத்து நீங்கள் கண்டிப்பாக பாதுகாப்புடன் மாநாட்டுக்கு வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இப்போது கூட நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கட்சியில நீங்க எல்லாரும் நினைக்கலாம், என்னடா இது புதுசு புதுசா ஆளு வராங்க, எல்லாருமே பெரிய பெரிய ஆள்லாம் வராங்க, பெரிய கார்ல வராங்க போறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு மனசுக்குள்ளாரே ஒரு அச்சம், ஒரு இது என்னடா இது அவர் அவரு கூட போறாரு இவரு கூட போறாருன்னு. யாரு கூட எது போனாலும் சரிங்க, கடந்த முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷமா உழைச்ச கூட்டம் தாங்க இந்த கூட்டம். இந்த கூட்டத்தை தாண்டி எதுவும் நடக்காது, உங்களை தாண்டி எதுவும் போவாதுங்க. அதுக்கு தளபதி எந்த விதத்திலையும் அனுமதிக்க மாட்டார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். முப்பது வருடத்துக்கு முன்னாடி தலைவர் வந்து இந்த அளவுக்கு உச்சத்துக்கு வருவாரு, அதுபடி கட்சி ஆரம்பிப்பாரு, இருபத்தி ஆறுல அந்த இடத்துல உட்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அதெல்லாம் தெரியாத போதே உங்களுடைய உங்களுக்கு நம்மளுடைய தொழிலை நம்மளுடைய இந்த கும்பகோணத்திலையும் சரி மற்ற மாவட்டங்களிலையும் சரி ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு தோழனும் பெரிய பணக்காரங்கெல்லாம் நம்ம கட்சியில கிடையாதுங்க. ஆனா ஒரு நாள் சம்பளமா இருந்தாலும் நமக்கு சாப்பாடு இல்லாட்டினாலும் பரவாயில்ல, தலைவன் பேர்ல ரெண்டு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய தொண்டனும் தோழர்களும் இருக்கிற ஒரு கட்சி எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தளபதி விலையில்லா விருந்தகம், தளபதி விலையில்லா ரொட்டி பால் முட்டை திட்டம் மாணவர்களுக்கு, தளபதி பயிலகம், தளபதி குருதியகம், தளபதி விழியகம் என்று ஒவ்வொரு திட்டங்களை செயல்படுத்துகிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாவட்டத்துல கும்பகோணத்துல பாத்தீங்க அப்படின்னா எது ஒண்ணு சொன்னாலும் சரி, வினோத்தாக இருந்தாலும் சரி, முத்தாக இருந்தாலும் சரி, நிசாமா இருந்தா யாராக இருந்தாலும் சரி, உடனே செய்யக்கூடிய பட்னி தினம், உலக பட்னி தினம் சாப்பாடு போடணும்னு ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி சொன்னா போதும், ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்குற ஒரு கூட்டம் தான் இந்த தமிழக வெற்றி கழக கூட்டம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இப்பேற்பட்ட ஒரு அன்பான கூட்டம், அன்பான தளபதிக்காக நீங்கள் இருக்கிறீர்கள், தளபதி உங்களுக்காக இருந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் தயவு செய்து எக்காரணத்தை கொண்டு நீங்கள் தாய்மார்களை பத்திரமாக அழைத்து வர வேண்டும், குடும்பத்துடன் நீங்கள் வர வேண்டும். மகளிருக்கு தாய்மார்களுக்கு தனி இட வசதி உண்டு, பெரியவர்களுக்கு தனி இட வசதி உண்டு, மாற்றுத்திறனாளிக்கு தனி இடவசதி உண்டு. ஆகவே எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் தலைவன் தளபதி அவர்களும் தமிழக வெற்றி கழகமும் உங்களுடன் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய கொடியை பார்த்தாலே இப்ப எல்லாருமே வழி விட்டுறாங்க. நம்ம கொடியை ஆரம்பிச்சு கொடியை அது.
நீங்க பார்த்தா அந்த சந்தோஷம் பார்க்க மோட்டார் சைக்கிள் இருப்பாங்க. இருக்கிற கொடியை அப்படின்னு சொன்னா, அதுதாங்க தளபதியுடைய உணர்வு, அதுதாங்க தளபதியுடைய குடும்பம். இப்ப மாவட்டத்தில் அந்த பையன் மூணு மாதத்துல அந்த பையன் வந்து இறந்துருவான் அப்படின்ற மாதிரி எல்லாம் போட்டிருந்தாங்க. போட்டிருந்தது யாரும் பார்க்க நம்ம நிர்வாகம் அந்த பையனை போய் பார்த்தா போய் உடனே இங்க எங்கேயும் ஆபரேஷன் முடியாதுங்க, எல்லாம் நீங்க முடியாது, போய் பார்க்க அப்படின்னாங்க. அதுக்கு எவ்வளவு செலவாகும்னா பத்துல இருந்து பதிமூணு ரூபாய் செலவாகும்னு சொன்னாங்க. ரோட்டரி மூலியமாக அவர்கள் இருக்கிறார்கள், சிவசங்கரன்ற அவர் மூலியமாக எல்லாம் பேசி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி இன்னைக்கு அந்த பையன் போன வியாழக்கிழமை எங்க தலைவர் தாய் எல்லாம் வந்திருக்கிறீங்க. தளபதி வந்து இந்த அளவுக்கு உங்க மக்கள் நேசிக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியும். எல்லாவற்றையும் பெரிய உச்சத்துல எழுநூத்தி பத்து கோடி மக்கள்ல, உலகத்துல எழுநூத்தி பத்து கோடி மக்கள்ல பத்து பேர் தான் கூகுள்ல தேடுறாங்க. அந்த பத்துல ஒரு தலைவன் யார் என்றால் எங்கள் தளபதி என்பதை நான் தலை நிமிர்ந்து நான் சொல்லிக் கொள்கிறேன். அது இன்று நீங்க பாத்தீங்க அப்படின்னா கோவிடா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எதை பற்றியும் கவலைப்படாமல் தலைவன் தளபதி சொன்னால் போதும் உடனடியாக மக்களுக்கு உதவி செய்கிற ஒரு கூட்டம் எங்களுடைய தளபதி தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்க ஆளுங்கெல்லாம் ஆட்டோ ஓட்டுவாங்க, கூலி தொழிலாளி இப்படி எல்லாம் தாங்க இருப்பாங்க. ஆனா ஒண்ணு சொன்னா போதும், பணம் இருக்கிறவங்க கூட யோசிப்பாங்க செய்யறதுக்கு, ஐயோ செய்யணுமான்னு. ஆனா எங்க ஆளுங்க அப்படி இல்லைங்க, சொன்னா போதும், தலைவன் சொன்னா தலைவன் பேர்ல செய்யணும்டான்னு சொல்லி தினந்தோறும் உதவி பண்ணிக்கிற ஒரு கூட்டம் எங்களுடைய தளபதி தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க தாய்மாரெல்லாம் அதிகமா இருக்கிறீங்க, அதனால ஒரு சில விஷயங்கள்லாம் நான் பேசின விஷயத்தையும் நான் சொல்ல வேண்டியது இருக்குது. நான் வந்தது உங்களை நேரடியா மாநாட்டுக்கு அழைப்பு கொடுக்கறதுக்கு தான் வந்தேன். காலேஜ் ஃபீஸை கட்டினேன். நாலு வருடத்துக்கும் அந்த பெண்ணுக்கு நான் காலேஜ் ஃபீஸை கட்டிவிட்டு எங்களுடன் இருக்கிற நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து ஒரு நல்ல மாப்பிளை பார்த்து ஐம்பத்தி ஒரு சீர்வரிசையுடன் மிக பிரம்மாண்டமாக அந்த கல்யாணத்தை நாங்கள் பண்ணுவோம் சொல்லக்கூடிய நிர்வாகிகள், தோழர்கள், தொண்டர்கள் தான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் நான் தெரிவித்து, எங்களுடைய உயிர், மூச்சு, நாடி அனைத்தும் தளபதி. எங்களை அந்த அளவிற்கு தான் தளபதி வளர்த்திருக்கிறாரே ஒழிய ஒழுக்கத்தோடு வளர்க்கக்கூடிய ஒரு தலைவன் எங்கள் தளபதி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே நீங்கள் எல்லோரும் இந்த மாநாட்டுக்கு அலைகடலாக திரண்டு வர வேண்டும். நீங்கள் கண்டிப்பாக எங்களுடைய மாநாட்டிற்கு வந்து எங்கள் தலைவர் என்ன பேசுகிறார், என்ன சொல்கிறார் என்பதை நீங்கள் கேட்டு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும். அந்த வாய்ப்பாகப்பட்டது கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் எப்போதும் உறுதுணையாக இருப்போம். எந்த விதத்திலையும் நாங்கள் தவறு செய்ய மாட்டோம். தவறு செய்வர்களையும் நாங்கள் எங்களுடைய கட்சியில் நாங்கள் வைத்துக் கொள்ளவில்லை. ஆகவே நீங்கள் எல்லோரும் மாநாட்டுக்கு தளபதி உங்கள் வீட்டில் வந்து உங்களை ஒவ்வொருவரையும் அழைத்த நீங்கள் ம- குடும்பத்துடன் நீங்கள் மாநாட்டுக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும்.
கேமரா வந்து நிக்கட்டும். கொஞ்சம் கோச்சிக்காம வந்துருங்க. கவர்மெண்ட் கொஞ்சம் பாருங்க. தயவு செய்து பாருங்க, யாரும் முதல்ல நிக்கிறத பார்த்துங்க.